Glory to God. ஒரு நாள் ஆலயத்திற்கு சென்ற ஏழை விதவையின் மனதில், நம்மளை சுத்தி எல்லாரும் பணக்காரங்களா இருக்காங்க, கை நிறைய அள்ளி அள்ளி காணிக்க போடுறாங்க, நான் எப்படி இந்த ரெண்டு துட்டை காணிக்கையா போடுறது? உண்டியலை டொம்முன்னு விழுற சத்தம் கேட்ட உடனே எல்லாரும் நம்மளையே திரும்பி பார்ப்பாங்களேன்னு கவலைப்பட்டு கேள்வியோடு நின்றவளை ரெண்டு அழகான கண்கள் கவனித்தன. தன் சாப்பாட்டுக்குன்னு இருந்த காசெல்லாம் உண்டியல்ல போட்டதால இவளே எல்லாரையும் விட அதிகமா போட்டான்னு ஏசப்பா சொன்ன வார்த்தைகளை அவளால நம்பவே முடியல. அவள் இருதயம் பூரித்தது. லஞ்சம் வரதட்சணை வாங்கி அநியாய வட்டிக்கு விட்டு அடுத்தவங்க பொருளை பறிச்சின்னு குறுக்கு வழியில சம்பாதிச்சு கோடி ரூபாயை காணிக்கையா போட்டாலும் அது தேவனுடைய கண்களுக்கு பாதிக்கப்பட்ட நபர்களின் கண்ணீர், ரத்தம், கூக்குரலா மட்டுமே தெரிவதால அந்த கோடி ரூபாயும் குப்பையே. உண்மையாய் சம்பாதித்து கொஞ்சம் ரூபாய் கொடுத்தாலும் அதுவே தேவனுக்கு பிரியமான சுகந்த வாசனை என உணர்வோம்.